அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். கடந்த காணொலியிலேயே கரூர் துயரச் சம்பவத்தை பற்றி நான் ஏன் எந்த காணொலியும் வெளியிடலை அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் சரி, ஏற்கனவே ஸ்கிப் பண்ணிட்டோம், இதை அப்படியே வந்து தவிர்த்துட்டு நாம் மற்ற அரசியல் விஷயங்களை பேசலாம்னு போகும்போது டீயை விட கப்பு சூடாக இருக்குது அப்படின்னு ஒரு பைத்தியம் அல்லது மண்டு அல்லது ஒரு அறிவுகட்ட முட்டாள், ஒரு மூடன், என்ன வேணாலும் திட்டிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மண்டு சொன்ன அந்த வார்த்தை அது உண்மையாகவே ரொம்ப வந்து தேவையற்ற, இது இப்படியெல்லாம் விவசாயம் இல்லாமல் பேசுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கூட எழுப்பிச்சு. ஸோ இந்த இடத்துல அந்த மாதிரியான மண்டுகளுக்கு மண்டையிலே ஒரு ஆணி அடிக்கணும் இல்லையா, அதுக்காகத்தான் இந்த காணொலி. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய மாதம் ஒரு முறை இதழான புதியதொரு தேசம் செய்வோம் இதழை பற்றியும் ஒரு செய்தியை இந்த காணொலியில் பதிவிட இருக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். டீயை விட கப்பு சூடாக இருக்குது, டீ யாரு கப்பு யாரு, அது ஏன் சூடாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய இதழ் புதியதொரு தேசம் செய்வோம் என்கின்ற மாதம் ஒரு முறை இதழ் வந்து ஒவ்வொரு மாதமும் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இந்த இதழுடைய ஆசிரியர் யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். பொறுப்பாசிரியர்களாக கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளே இருக்காங்க. இப்போ இந்த இதழில் நானே கூட ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். கடந்த செப்டம்பர் மாதத்துக்கான வெளியான இதழ் இந்த அக்டோபர் மாதத்தில் நம்ம கைக்கு கிடைச்சிது. நான் வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாச்சு, இன்னைக்கு தான் வந்து முழுமையாக படித்து முடித்தேன். அதோட இந்த இதழினுடைய 14வது பக்கத்தில் என்னுடைய ஒரு கட்டுரையுமே வெளியாகிருக்கு. புத்தனின் மண்ணில் புதைகுழி படுகொலைகளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டுரை தான் அது. கிட்டத்தட்ட 2 பக்க நீள கட்டுரை. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரும் வாய்ப்பு செம்மணி புதைகுழி படுகொலைகளை பற்றி ஒரு விரிவான கட்டுரையாக எழுதியிருக்கிறேன். செம்மணி படுகொலை வந்து எப்படிப்பட்டது, உலக நாடுகளில் எந்தெந்த மாதிரியெல்லாம் அங்கே படுகொலைகள் நடந்திருக்கு, புதைகுழிகள் எப்படிலாம் கண்டுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வந்து எப்படிலாம் நீதி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி எடுத்துக்காட்டுகளோட ரொம்ப விரிவான ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கேன். அது போக அக்கா விமலினி அவர்களுமே ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. இது போக அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிக்கை, அவருடைய மேடை பேச்சு, இப்படி பல விதங்களையும் ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறத வந்து இந்த இதழ் வந்து ரொம்ப சிறப்பாக செய்யுது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த இதழை வந்து எல்லாரும் வாங்கி படிக்கணும். பலருடைய கட்டுரைகளும் வந்து வெளிவரும். நானும் கூட அடுத்த மாதத்தில் ஒரு கட்டுரை, அதுக்கு அடுத்த மாதத்தில் ஒரு கட்டுரைன்னு என்னுடைய கட்டுரை வராத இதழ்களே இல்லை, என்னுடைய கட்டுரை வராத மாதங்களே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இந்த இதழில் வந்து கட்டுரைகளை எழுதத்தான் போகிறேன். மாதம் ஒரு 500 பிரதி அளவு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப துல்லியமாக தெரியல. ஆனாலும் 1000 பிரதி அடித்தாலும் 500 பிரதி அடித்தாலும் கட்டணம் ஒரே கட்டணம் தான். அப்போ 1000 பிரதி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிடுறோம். ஆனால் 500 பிரதிகள் தான் விற்பனை ஆகுது. அப்படிங்கிறப்போ இந்த 500 பிரதிகளை விற்றா இந்த இதழுக்கு லாபம் இல்லை, நஷ்டத்தில் இயங்காமல் தடுக்கலாம். அப்போ இதழ் வந்து லாபத்தில் இயங்க வேண்டிய தேவை நமக்கு இல்லை, இதை வந்து நஷ்டத்துக்கு போகாமல் தடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோருமே இந்த இதழை வந்து சந்தா செலுத்தி, ஒரு ஆண்டு சந்தா ஒரு 350 ரூபாய் வருது, இதை செலுத்தி நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். புதியதொரு தேசம் செய்வோமுடைய ஒரு இதழ், ஒரு தனிப்பிரதி வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் வரும். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு அப்படின்னா 350 ரூபாய் சந்தா கட்டினீங்கன்னா அதற்கான இதழ் வந்து உங்களுடைய வீடு தேடி வந்துடும். உங்களுடைய தபால் செலவு உட்பட 350 ரூபாய் நீங்கள் வந்து செலுத்தினீங்கன்னா போதும். இது வந்து நீங்கள் இதழுக்கு செய்யக்கூடிய ஒரு பங்களிப்பாக இருக்கும், தமிழ் தேசிய செய்யக்கூடிய ஒரு பங்களிப்பாக இருக்கும். ஒரு தமிழ் தேசிய இதழ், அதுவும் ஒரு தமிழ் தேசிய கட்சியுடைய தமிழ் தேசிய இதழ் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வருதுங்கிறது ஒரு ஆவணப்படுத்துதலாகவும், தமிழ் தேசிய செய்திகளை நீங்கள் தெரிந்து கொண்டதாகவும், அதற்கான ஒரு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு செய்தி ஆதாரமாகவுமே அந்த இதழ் இருக்கும். அதனால் வாங்குங்க. கடந்த மாதம் என்னுடைய கட்டுரை வெளிவந்தப்பவே நான் வந்து அந்த இதழ் பற்றி கேள்விப்பட்டப்போ சரி நம்முடைய காணொலிகளை இந்த இதழை பற்றி பதிவிடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இறையருளின்படி அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களே வந்து ஒரு பதிவு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னா நல்ல வேளை நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், அண்ணனே போட்டுட்டாரு, நம்ம செஞ்சிடலான்னு ஒரு துணிவாக களமிறங்கிட்டேன். அதில் அவரே சொல்லியிருக்காரு, இந்த இதழ் லாபத்தில் இயங்கலை, புதியதொரு தேசம் செய்வோம் இதழ் லாபம் ஏதுமின்றி தான் முழுமையாக இயங்கி வருகிறது. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு மாதமும் நஷ்டத்தோடு தான் இதழ் வெளிவருகிறது. இதில் லாபமென கருதுவது அண்ணனின் பேச்சுக்களும் கட்சி செய்திகளும் இதழ் வடிவத்தில் ஆவணப்படுத்தப்படுவதும் அது கொஞ்சமேனும் மக்களிடம் கொண்டு சேர்க்கப்படுவதும் தான் அப்படிங்கிறத அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி சொல்லியிருக்காரு. அது போக அக்கா ஃபாத்திமா ஃபர்கானா அவர்களுமே ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இது போக எனக்கு தெரிஞ்சு கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் சிலர் வந்து அதை மறுபதிவிட்டு இருந்தாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, இந்த இதழை வந்து நம்ம வந்து எல்லோருமே வாங்கினாலே போதுமானது. இதற்கு நம்ம வந்து பெரிதாக நன்கொடை கொடுக்கறதோ அதற்கு புரவலராக ஆகுன்றதை தாண்டி எல்லாருமே வாங்கிட்டோம்னா அது ஒரு கூட்டு பங்களிப்பாக இருக்கும். அந்த கூட்டு பங்களிப்பை நமக்கு ஒரு பெரிய பலன் கொடுக்கும் அப்படிங்கிற முதல் செய்தியை இதோட நிறைவு செய்கிறேன். ரெண்டாவது செய்தி என்னன்னா, இந்த உண்மையான இந்த மாசற்ற திராவிடத்தின் தூய வாரிசு அதிமுக, அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்களாக சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சிலர் இயங்கி வர்றாங்க. அது நிறைய பேர் இயங்கி வர்றாங்க. அந்த ஒரு சிலரை மட்டும் நான் ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, இவங்கெல்லாம் வந்து தமிழ் தேசிய வேடமிட்டு அதிமுகவுடைய ஆதரவாளராக இது ஒரு தமிழர் தலைமை தாங்கக்கூடிய கட்சின்னு அதிமுகவுக்கு முட்டு கொடுப்பாங்க. இந்த தமிழ் தேசியவாதிகள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டானவங்க. அதாவது கட்சி திராவிட கட்சி, அதோடைய தலைமையாக ஒரு தமிழர் இருந்தால் ஓகே தான். அதனால அதை தமிழ் தேசிய கட்சியாக நினைச்சு அந்த தமிழருக்கு நம்ம முட்டு கொடுப்போம், வேற யாரும் கிடையாது. புரட்சி தமிழர், சாரி புரட்சி திராவிடர், அவர் புரட்சி தமிழர்லாம் கிடையாது, ஒரு புரட்சி தமிழர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையான மாசற்ற திராவிடத்தின் வாரிசு வந்து எப்படி புரட்சி தமிழராக இருக்க முடியும்? புரட்சி திராவிடர் இல்லை. ஏன்னா நீங்க தமிழர்னு சொல்லிட்டு பார்ப்பனர் உள்ள வந்துருவாங்க, அதனாலதான் அந்த வார்த்தையை தவிர்க்கிறாங்க. அந்த திராவிடத்தின் வாரிசான அதிமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக குமாரன் கோ பிரதர்ஸ், டீகோட் மன்னன், இது போக இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்காங்க. கரூர் துயர் சம்பவத்திற்கு பிறகு அந்த உச்ச நடிகர், உச்சம் பெற்ற நடிகர் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது, ஒரு கர்மமும் கிடையாது. அந்த கோமாளி நடிகர், அந்த பனையூர் பண்ணையார் வந்து தங்களுடைய கூட்டணிக்குள்ள வந்துட்டா எப்படியாவது இந்த வாக்கு வங்கியை திடப்படுத்திடலாம், நம்முடைய ஓட் பேங்கை கொஞ்சம் சாலிடாக வந்து மாற்றிடலாம், சதராத மாதிரி உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் நிறைய முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில தவெக இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான பதிலையும் கொடுக்கல. அதாவது நாங்கள் அதிமுகவுடைய பாஜகவுடைய கூட்டணி போவோன்ற மறுப்பு கூட கொடுக்காம இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? போனாலும் போகலைனாலும் இப்போ வாயை திறந்தோம்னா ஆபத்து வந்துடும், அதனால இப்போதைக்கு மூடிக்கிட்டு இருப்போம், அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம் அப்படின்னு பாஜக அதிமுக என்ன வேணாலும் பேசிட்டு போகணும்னு விட்டு வேடிக்கை பார்க்குது. வாயை திறந்தா பிரச்சனை வந்துடும். யாருக்கு தெரியும், நாளை பின்ன தவெக கூட்டணிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட தவெகவை கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் முட்டு கொடுக்குது, ஆதரவாக. ஹெச் ராஜா வந்து ஜோசப் விஜய்னு சொன்ன ஹெச் ராஜா விஜய்க்கு ஆதரவாக பேசினாரு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாமக்கல் கூட்டத்தில் கொடியை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இப்போ அவங்க அச்சாரம் போட்டாங்கன்னு சொன்னாங்க, எல்லாமே விஜயை கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கான ஒரு திட்டமிடலா தெரியும். குமாரன் கோ பிரதர்ஸ் பேசுறதா இருக்கட்டும், டி கூர் மன்னன் பேசுறது எல்லாம் விஜய் வந்து பாதுகாக்கிறதுக்கு பேசுறாங்கிறது வெளிப்படையா தெரியும். இது போக இன்னொருத்தர் இருக்கு, ஒரு மூத்த ஊடகவியலாளர், நான்லாம் ரொம்ப மரியாதை வைத்திருக்கக்கூடிய நெறியாளுகை மிக்க ஊடகவியலாளர் அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள். அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்கள் ரெட்பிக்ஸ்ல பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க தோணுது. அவ்வளவு விஜய்க்கு முட்டு கொடுக்கக்கூடியதாகவும் மக்களுடைய அந்த உயிரிழப்பை வந்து உதாசீனப்படுத்துற மாதிரி கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு அவங்க போறாங்கன்னு தோணுது. இது போக பத்திரிகையாளர் கோடீஸ்வரன் அவர்கள், டிடி நெக்ஸ்ட்ல செய்தியாசிரியராக இருக்கக்கூடிய கோடீஸ்வரன் அவர்கள் ரொம்ப நேர்மையாக இளைஞர்கள் அரசியலுக்கு வந்தது நல்ல விஷயம், அது விஜய் மூலமா நடந்தது நல்ல விஷயம், ஆனா அந்த வந்த இளைஞர்கள் ஒரு கேடான அரசியலை விஜய் மேல ஒரு நம்பிக்கை காரணமாக கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு அதை பத்தி பேசுறாரு. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து மூத்த பத்திரிகையாளராக இருந்துட்டு இப்படி பேசுறாரு. ஆனால் கோடீஸ்வரன் வந்து அதற்கு எதிராக ரொம்ப நியாயமா பேசுறாரு. அவர் வந்து விஜய் வந்து ரொம்ப மோசமானவர் சொல்லலை, திட்டலை, விஜயின் பக்கம் இருக்கக்கூடிய தவறுகளை புரிந்து கொள்ளுங்கன்னு அவருடைய அந்த கேள்வி கேட்ட இளைஞர்களுக்கு கோரிக்கை வச்சார். ஸோ ரெண்டு பேருமே மூத்த ஊடகவியலாளர்கள் தான். ஆனால் எவ்வளவு வேறுபட்டிருக்காங்க பாருங்க. எல்லாத்தையும் தாண்டி டாக்டர் ஷாலினி அவர்கள் திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய திராவிடத்தினுடைய இன்னொரு வார்ப்பு, அந்த வார்ப்பு வந்து ரொம்ப ஆதரவாக வந்து விஜய் வந்து சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்லாம் வந்து இயேசுநாதரோட ஒப்பிடுறாங்க. இயேசுநாதரோட ஒப்பிடத்தக்கதா விஜய்? வெக்கமா இல்லை? இதை கேட்டு கிறிஸ்தவர்கள் கொந்தளிக்க வேண்டாம். இந்த கிறிஸ்தவர்கள்லாம் வந்து நான் நீங்க சாத்தானின் பிள்ளைகளாகிட்டு குற்றச்சாட்டு வச்சா மட்டும்தான் பேசுவாங்க. மற்றபடி இயேசு பெருமானுக்கு நிகராக ஒரு நடிகனை, அதுவும் ஒரு அல்லு சில்ல ஒரு சல்லிப்பயலை வந்து நிகர் செய்வதை எந்த விதத்துல கேள்வியே கேட்க மாட்டாங்க. கிறிஸ்தவர்கள் உண்மையாகவே இதுக்கு தான் கோவப்படணும். இது எல்லாத்தையும் விட இந்த டீ வந்து டீயை விட கப்பு சூடா இருக்குன்னு ஒரு ஒரு பைத்தியம், ஒரு மண்டு வந்து செய்தி ஊடகத்தில் பேசுனது. உண்மையை சொல்லணும்னா அந்த மண்டு, லூசு, பைத்தியம் அந்த வார்த்தையெல்லாம் வந்து நான் பயன்படுத்தக்கூடாதுன்னு இவ்வளவு கட்டுப்படுத்துறேன். இவனுங்களெல்லாம் பார்க்கும்போது பைத்தியம்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? டீயை விட கப்பு சூடா இருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்க வந்து ஒரு கடைக்கு போங்க, டீ வாங்குறீங்க, அந்த டீ வந்து சூடா இருக்கும், கப்பு அதை விட சூடு கம்மியாக தான் இருக்கும். இதுவே சில இடங்கள்ல வந்து என்னன்னா கப்பு வந்து கொஞ்சம் சில்னஸாக இருக்கு, அல்லது கொஞ்சம் தண்ணியில வந்து போட்டிருந்ததுனால இல்லை கழுவுனதுனால கொஞ்சம் சில்னஸாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பில் வந்து காஃபியோ டீயோ ஊற்றிட்டா சூடு குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த கப்பில் கொஞ்சம் நல்லா வெந்நீரை ஊற்றிட்டு அதை நல்லா வந்து கழுவிட்டு வெந்நீரால் கழுவுன அந்த சூடோட அதில் காஃபியை ஊற்றி டீ ஊற்றி கொடுப்பாங்க. ஸோ அதில் ஆப்வியஸாக கப்பு தான் சூடாக இருக்கும், டீ சூடு கம்மியாக தான் இருக்கும். சரி, ஓகே. இப்போ இந்த டீ கப்பில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த தவெக தொண்டர்கள் சொல்ல வர்றது இந்த ஓமை எதோட பொருத்தப்படுதுன்னு நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். டீயை விட கப்பு சூடா இருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த நாம் தமிழர் கட்சி நோக்கி சொல்றாங்க. அதாவது டீயான, அதாவது உயிரை பறிகொடுத்த உயிரை இழந்த மக்களின் உறவினர்களே அமைதியா இருக்காங்க, வெறும் கப்பு தான் நீங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு, நீங்க ஏன் கொதிக்கிறீங்க, நீங்க ஏன் இவ்வளவு சூடா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தைரியத்தை கொடுத்தது யார் தெரியுமா? அந்த கரூர் மக்கள். அந்த மரணித்த 43 உயிர் இழந்த அந்த குடும்பத்தினுடைய மக்கள் தான் அந்த தைரியத்தை கொடுத்தது. நானே தான் சொன்னேன், தீபாவளி நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருங்க, அவங்களுக்கு உளவியல் துணையா இருங்க, அவங்களுக்கு உளவியல் சிகிச்சை கொடுக்கணும், அவர்களை வந்து ஆறுதலாகவும் தேர்தலாகவும் வந்து அவங்க தான், அவங்க நம்ம தான் தேற்றி கொண்டு வரணுன்ற வார்த்தை முதல் நான் சொன்னேன். ஆனால் ஒரு நடிகன் வீடியோ காலில் பேசி கண்ணீர் விட்டதை பார்த்த உடனே மனசு மாறி மனசு பிறழ்ந்து என் மகன் செத்தா செத்துட்டு போறான்னு ஒரு தாய் பேசுறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய மனப்பிரழ்ச்சி. இந்த பைத்தியக்காரத்தனத்தை உருவாக்குன அந்த நடிகனை அரசியலை விட்டு மட்டுமல்ல, அந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த தொடர்பு இருந்தும் நீக்கி அவனை அடிச்சு துரத்த வேண்டாம். அப்படிப்பட்ட கேடுகளை எப்படி ஒரு நல்ல சமுதாயத்தினுடைய ஒரு இளைஞர்கள் அனுமதிப்பாங்க? ஒரு நல்ல சமுதாயத்தினுடைய போராளிகள், ஒரு நல்ல சமுதாயத்தினுடைய அரசியல்வாதிகள், ஒரு நல்ல சமுதாயமாக உருவாக வேண்டும் என்று போராடக்கூடிய அரசியல்வாதிகளும் போராளிகளும் எப்படி இந்த சல்லிப்பைய விஜய இந்த மோசமான கேடுகளை எப்படி அனுமதிப்பாங்க? என் பையன் செத்தா செத்துட்டு போறான், என் தம்பி செத்தா செத்துட்டு போறான், என் அண்ணன் செத்தா செத்துட்டு போறான், என் மனைவி என் மக்கள் எல்லாரும் செத்தா செத்துட்டு போறாங்கன்னு அந்த கரூர் மக்கள் பேசிய பேச்சு தான் மிகப்பெரிய தைரியத்தை இந்த சல்லிப்பயலுக்கெல்லாம் கொடுத்துருக்கு. அதனாலதான் அவன் டீ வந்து சூடு கம்மியா இருக்குன்றத சொல்றான். டீயை விட கப்பு சூடா இருக்கு. ஆமா, சூடாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க அழுத அந்த கதறல், அவங்களுடைய அந்த வேதனையெல்லாம் பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு கேடான சூழ்நிலையை ஒரு நடிகனுக்காக நீங்க உருவாக்கிக்கிட்டீங்கிறப்போ கோபம் வரத்தான் செய்யும். அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசும்போது நீ சாக வேண்டியவன் தான், ஆனா இப்படி செத்ததான் ரொம்ப வருத்தமா இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருன்னு அதை வந்து இந்த தவெக தற்குறிகள்லாம் வந்து வெட்டி ஒட்டி திரிச்சு பரப்பக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பைத்தியங்களே, குறைஞ்சபட்சம் அது ஒரு 2 நிமிஷமாவது முழுசா கேட்க வேண்டாம். அவர் தெளிவா சொல்றாரு, நீ திரைக்கவர்ச்சியில சாராய போதையில அப்படி போய் சாகும்போது அது ரொம்ப வருத்தமா இருக்கு, நீ சாக வேண்டியவன் தான், ஆனா இப்படி செத்தது வருத்தமா இருக்குன்ற. ஆமா, வருத்தமா தான் இருக்கு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனோம்னு நினைச்சு வருத்தமா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா? மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனோம்னு நினைச்சு வருத்தமா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா? இப்படி முழுக்க முழுக்க திரை போதையிலையும் சாராய போதையிலையும் இருக்கக்கூடியவர்கள் நினைச்சு வருத்தப்படதான் செய்வோம். ரெண்டாவது, நீ சாக வேண்டியவன் தான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூச்சி மருந்து பாண்டியனை வச்சுக்கிட்டு இந்த சவுக்கு சங்கர்னு ஒரு பைத்தியம், அது ஒரு புரோக்கர், அந்த புரோக்கரும் இந்த பைத்தியமும் உட்காந்து பேசு, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறாங்க. அவர் அப்படி சொன்னது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அடேங்கப்பா, சவுக்கு சங்கருடைய கருணை மனதை நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். அதாவது அந்த மரணத்திற்கு காரணமான விஜய்க்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை சில நேரங்களில் சவுக்கு சங்கர் அங்கங்க பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா அப்படி பண்ணிட்டு அதே மாதிரி எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்றேன். டேய், நீலி கண்ணீர் வடிக்காதடா, முதல கண்ணீருக்குலாம் ஒரு அளவு இருக்குடா அப்படின்னு என் மனசாட்சி சொல்லுது. நான் அப்படிலாம் வாடா போட நான் அவர் திட்ட மாட்டேன். ஸோ ஓகே, இப்போ விஷயம் என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன வார்த்தை எல்லாரும் சாக வேண்டியவங்க தான். அதைத்தான் அவர் அப்படி சொன்னார். நீ சாக வேண்டியவங்க எல்லாரும் சாக வேண்டியவங்க மீனிங்ல சொன்னார். எல்லாரும் சாக வேண்டியவங்க தான். ஆனால் மரணத்திற்குன்னு ஒரு காரணம் இருக்குல்ல. 2005ஆம் ஆண்டு இதே மழைக்காலத்துல நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல கடுமையான மழை சென்னையில. அதுக்குன்னு ஒரு KK நகர்ல நிவாரணப் பொருட்கள் தர்றதாக அரசு அறிவிச்சு. அதை வாங்குறதுக்காக டிசம்பர் 18 2005ஆம் ஆண்டுல மக்கள் நிறைய பேர் கூடி போய் நிற்கிறாங்க. அந்த நிவாரணப் பொருள் வாங்குவதற்காக 2000 பேர் கூடி டோக்கன் வாங்குவதற்காக முண்டி அடித்து கொண்டு வந்து அதுல 42 பேர் 45 பேர்னு சில இடங்கள்ல பதிவுகள் வருது. 45 பேர்கிட்ட மரணிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அதுல ஒரு 20 பெண்களுக்கு மேல. இவ்வளவு பெண்களும் ஆண்களும் சேர்ந்து மரணித்த அந்த கூட்ட நெரிசல் மரணத்தை உலக அளவுல பல செய்தித்தளங்கள், செய்தி இணையதளங்கள் பதிவு பண்ணுது. கார்டியன் பத்திரிகை, வேர்ல்டு சோசியலிஸ்ட் வெப்சைட், அதுபோக இன்னும் பல இணையதளங்கள் இந்த பிரச்சனையை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. டான் பத்திரிகை கூட அவங்களுடைய இணையதளங்களை வெளியிட்டிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டது. இதில் எல்லாத்துலேயுமே அவங்க வெளியிட்ட செய்தியை படித்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் மேலே பரிதாபம். ஏன் தெரியுமா? அந்த மக்கள் கூட்ட நெரிசலில் மரணித்ததற்கு காரணம் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதாக சொல்லப்பட்ட அந்த நிவாரணப் பொருட்கள், 2000 ரூபாய் பணம், ஒரு வேட்டி, ஒரு சேலை, 10 கிலோ அரிசி. இதற்கு கூட வழி இல்லாம இது கிடைச்சா நம்ம ஒரு 10 நாளை ஓட்டிடலாம், அந்த வெள்ள பாதிப்புல இருந்து மீண்டு நம்ம வாழ்க்கையை எப்படியாவது மேலே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைத்த மக்கள் தான் அங்கே போய் அந்த கூட்ட நெரிசல செத்து போனாங்க. அப்படி மரணித்தவர்களை நினைத்தால் கூட, அப்படி மரணித்தவர்களை பற்றி யோசித்தால் கூட, அப்படி மரணித்தவர்களை பற்றி இந்த உலகம் கேள்விப்பட்டால் கூட அவர்களை பார்த்து இந்த உலகம் பரிதாபப்படும். ஒரு நடிகனை பார்க்க போய், ஒரு பிரபலத்தை பார்க்க போய் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் ரசிக மனப்பான்மையில மோகத்துல செத்து போயிருக்காங்களே, இந்த உலகமே நம்மளை நினைச்சு சீ அப்படின்னு சொல்லும் போது நமக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். அதை தான் வெளிப்படுத்துறேன். ஆக இவ்வளவு மோசமான இழுக்குகளை, இழிபெயர்களை, உயிரிழப்பை எல்லாத்தையும் தாண்டி அரசியல் பெருங்கேட்டை உருவாக்கிய இந்த தாவேக்காங்கிற கும்பல் மேல கோபம் வரத்தான் செய்யும். டீ வந்து மக்கள்னா அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது மக்களை வந்து ஒரு வடிவத்தில் வைத்திருக்கக்கூடிய, ஒரு பாதுகாக்கக்கூடிய அந்த டீ வச்சிருக்கக்கூடிய கப்பு சூடாக தான் இருக்கும், சூடாக தான் ஆகும். அப்போ டீயை விட கப்பு சூடாக வாய்ப்புகள் அதிகம். அப்போ இதை புரிஞ்சிக்காத இந்த கூமுட்டைகள், இந்த மரமண்டைகள் இப்படியெல்லாம் பேசத்தான் செய்வானுங்க. இவனுங்களை வந்து கூட்டணிகளை கொண்டு வந்து இந்த மரமண்டைகளை வச்சு ஒரு ஒர்க் ஃபோர்ஸை உருவாக்கிடலாம், அவங்கள வச்சு வாக்குகளை வாங்கிடலாம், வாக்கு வங்கி திடப்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய குமாரன் பிரதர்ஸ், டி கோட் மன்னன், இன்னொருத்தர் புதுசாக சேர்ந்திருக்காரு, அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அவர்கள், இயக்குனர் அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அவர்களை நினைக்கும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, செம்மணி ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு, ஐயோ வெட்ட போறோமே அப்படின்னு உடனே நம்ம சித்தப்பனே, நம்ம அண்ணனே, நம்ம தம்பியே அப்படின்னு நினைச்சு கருணையில பாசத்துல விட்டுறாதீங்க, நம்ம கருத்தியலுக்கு எதிராக எவன் வந்தாலும் அவ்வளவுதான் அப்படின்னு செய்யணும்னு அண்ணன் சொன்னார். அதுதான் அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அவர்களுக்கும் நான் சொல்லிக்கிறது. உங்களுடைய இந்த மாதிரியான இரண்டக பேச்சை, இந்த மாதிரியான மோசமான தமிழ் தேசியத்திலிருந்து பிறந்த பேச்சை இதெல்லாத்தையும் இப்போதே நிறுத்திக்கிட்டா நல்லது. ஒரு நன்றி கெட்ட நபராக இந்த சவுக்கு சங்கர் பேசுறாருன்னா அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அவர்களுக்கு என்ன வந்துச்சு? நான் அந்த நன்றி கெட்ட நாயை பத்தி கூட பேச விரும்பல, சவுக்கு சங்கரை பத்தி பேச விரும்பல.
எனக்கு வந்து நீங்க அதை செஞ்சு கொடுக்கலனா இதை செஞ்சு கொடுக்கல நான் பூச்சி மருந்து குடிச்சிடுவேன், பூச்சி மருந்து பாட்டில் எடுத்துட்டு வந்து என்ன பூச்சி மருந்து பாண்டியனை பத்தி நான் பேச விரும்பல. அவங்க தான் வளரிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் கடைசியாக ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய வெளியீட்டு விழாக்கு அண்ணன் சீமான் அவர்களை வர சொன்னார். எந்த விதமான கோபதாபமும் இன்றி அண்ணன் சீமான் அவர்கள் போனார். அப்படி போன மனிதரை கடந்த 10 நாட்கள்ல இந்த இசக்கி கார்வண்ணன் வந்து பேசின பேச்சுக்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவான விமர்சனம். இந்த மலிவான விமர்சனங்கள்லாம் எதுக்குன்னு பார்த்தா கடைசியில் இவர் அதிமுகவுக்கு ஒரு சார்பில் எடுத்திருக்கிற மாதிரியான தோற்றம் தான் தெரியும். திமுகவோட சேர்ந்துட்டாங்க, திமுகவோட நாம் தமிழர் சேர்ந்துருச்சு, இந்த மாதிரியான வாசகங்கள் தொடர்ந்து பயன்படுத்துறாரு. கடந்த 24 மணி நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு 2-3 விமர்சன பதிவுல போட்டிருக்கு. இவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி தமிழ் தேசியவாதியா இருக்க முடியும்? தமிழ் தேசிய தரப்புல ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை சொல்லி அதை திருத்தக்கூடிய வேலையை செய்யலாம். ஆனா வன்மத்தை கொட்டுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அது அண்ணன் இசக்கி கார்வண்ணன் போன்றவர்களால் தான் முடியும். நான் வந்து சவுக்கு சங்கர் நன்றி கெட்ட நாயின்னு சொன்ன மாதிரி அண்ணன்லாம் சொல்ல மாட்டேன். அவர் வந்து தமிழ் தேசிய நெறியிலிருந்து பிறழ்ந்த, கொள்கையில் தடமாறிய, இப்போது தமிழ் தேசியவாதியாக வேடமிட்டிருக்கக்கூடிய ஒரு வேஷதாரி. இந்த வேஷதாரி போன்றவருடைய பேச்சுக்களை நம்பியெல்லாம் நான் வந்து கவலைப்பட தேவையில்லை. என்னுடைய நலன் விரும்பியாக இருக்கக்கூடிய, என்னிடம் நட்பு பாராட்டக்கூடிய எல்லோரையும் நான் மதிப்பேன். ஆனால் அதுக்காக என்னுடைய கொள்கையை வந்து அவர்கள் வன்மத்தோடு உள்நோக்கத்தோடு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அணுகும்போது எக்காரணம் கொண்டும் நான் வந்து அவங்கள பார்த்து சும்மா இருக்க மாட்டேன். ஒரு தமிழ் தேசியவாதியான நான் என் கொள்கையின் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்று பிடிப்பு என் எதிரில் வரக்கூடிய எவரின் பாதுகாப்பையும் உறுதி செய்யாது என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். என்னை பெற்ற தாய் தந்தையராக இருக்கட்டும், நான் பெற்ற பிள்ளைகளாகவே இருக்கட்டும், என் கூட பிறந்த அண்ணன் தங்கை அக்கா தம்பி யாராக இருந்தாலும் அவருடைய பாதுகாப்பு என்னுடைய கொள்கைக்கு எதிரில் வருமானால் அது உறுதி செய்யப்படாது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால அண்ணன் இசக்கி கார்வண்ணன், டீகோட் மன்னன், குமாரன் கோ பிரதர்ஸ் உட்பட என்னிடம் நட்பு பாராட்டி என்னிடம் அறிமுகமான என்னோட நல்ல உறவு வைத்திருக்கக்கூடிய எவராயினும் அவர் என் கொள்கைக்கு எதிராக வருவாரானால் கண்டிப்பாக நான் விமர்சிப்பேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இவர்களெல்லாம் ஏதோ ஒரு காரணமாக அதிமுகவிடம் விலை போனவர்களோ அல்லது பாஜகவிடம் விலை போனவர்களோ அல்லது நாம் தமிழர் மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டு சும்மா கதறக்கூடிய பைத்தியங்கள் அப்படின்றதுனால நீ அவங்களாம் அப்படியே அறவே ஒதுக்கி வச்சுட்டு நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையின் வழித்தடத்துல நல்லபடியாக பயணியுங்கள் என்பதை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு கால் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வழியில் நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.